அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம முறுக்கு அச்சு இல்லாமல் மாவு அரைக்காமல் எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு. இப்போ வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. மெஷர்மெண்ட்டுக்கு வந்து ஒரே அளவு வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு சின்ன டம்ளர் எடுத்துக்கிறேன். அதில் வந்து ஒரு டம்ளர் உளுந்து எடுத்துக்கிறேன். உளுத்தம்பருப்பு நல்லா முழு உளுந்தாகவும் எடுத்துக்கலாம், இல்லை பருப்பாக இருந்தாலும் பரவாயில்ல. இதை வந்து குக்கரில் சேர்த்துட்டு ஒரு 3லேருந்து 4 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ அதே டம்ளரில் 3 டம்ளர் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ குக்கர் மூடி போட்டு அடுப்பில் வச்சு 3 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. 3 விசில் விட்டோன்னா நல்லா வெந்து வந்துடும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா வந்து அந்த சூடு குறையிற வரை விட்டுருங்க. இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். சூடும் குறைஞ்சிடுச்சு. நல்லா கை வச்சு அமுத்தணுன்னா நல்லா வந்து மசிஞ்சு வரணும். இப்போ இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. தண்ணியெலாம் எதுவும் சேர்க்க வேண்டாம். அந்த உளுந்தில் வேக வைக்கும் போது மீதி இருக்கிற தண்ணியே போதும். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா மையாக அரைக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பேஸ்ட் மாதிரி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து இந்த நாம் அரைச்ச உளுந்து மாவு இருக்கு இல்லையா, அதை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம உளுத்தம் பருப்பு எடுத்தோம் இல்லையா, அதே டம்ளரால் ஒரு சல்லடை வந்து எடுத்துக்கோங்க. நான் ஒரு டம்ளர் உளுத்தம் பருப்புக்கு 4 டம்ளர் அரிசி மாவு. இப்போ ஒரு ஒரு டம்ளராக சேர்த்து நல்லா சலிச்சு சேர்த்துக்கோங்க. நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற அரிசி மாவு இல்லை கடையிலே வாங்குகிற அரிசி மாவாக இருந்தாலும் பரவாயில்ல. நம்ம ஒரு டம்ளர் உளுந்துக்கு 4 டம்ளர் அரிசி மாவு. இப்போ தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் ஓமம் எடுத்திருக்கேன். அப்படி இல்லைன்னா சீரகம் வந்து நல்லா அந்த மாதிரி க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. காரெல்லாம் எதுவும் சேர்க்க வேண்டாம். அவ்வளோதான். இந்த உளுந்தில் இருக்குது இல்லையா ஈரப்பதம், அதுலேயே வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. லாஸ்ட்டில் தேவைன்னா கொஞ்சமாக தண்ணி தெளித்து சேர்த்துக்கோங்க.
நல்லா கை வச்சு இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா இப்போ எண்ணெய் வந்து நல்லா ஊற்றக்கூடாது. மேலாப்பில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விட்டு நம்ம சப்பாத்தி மாவு எண்ணெய் விட்டு பிசைவோம் இல்லையா லாஸ்ட்டில், அந்த மாதிரி 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் மட்டும் விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா உருண்டையாக திரண்டு வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா எண்ணெய் விட்டு பிசைஞ்சதுக்கப்புறமா இப்போ நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சு எடுத்துக்கலாம். இப்போதைக்கு தேவைக்கு நான் ஒரு 2 உருண்டை மட்டும் பிடிச்சு எடுத்துக்கிறேன். மீதி மாவு வந்து அப்படியே இருக்கட்டும். இப்போ நாம் இதுக்கு வந்து முறுக்கு குழாய் வந்து யூஸ் பண்ண போகிறதில்ல. ஏன்னா அதில் வந்து 4-5 ஓட்டைகள் இருக்கும் இல்லையா, அப்போ புளியும் போது நமக்கு முறுக்கு வந்து பெருசாக வரும், நமக்கு ஷேப்பும் ஒழுங்காக வராது. இல்லை முறுக்கச்சு இல்லாதவங்களும் இந்த மாதிரி ஈஸியாக முறுக்கு செஞ்சிடலாம். நம்ம வீட்டில் சமையலுக்கு எண்ணெய் வாங்குவோம் இல்லையா, அந்த கவர் வந்து ஒன்று எடுத்துக்கோங்க. வேறு எந்த கவரும் யூஸ் பண்ண வேண்டாம். சூடான பொருள் தான் கவரில் போட்டு யூஸ் பண்ணக்கூடாது. இது வந்து நல்லா சில்லுன்னு இருக்கும், அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த மாதிரி சிசர் வச்சு அதோட ஒரு பக்கம் முனையில் வந்து சின்னசாக ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணால் மாவு உங்களுக்கு எந்த அளவுக்கு நல்லா தப்பமாக வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம கத்திரிக்கோலால் நல்லா வந்து ஓட்டை போட்டு எடுத்துக்கலாம். மீதம் இருக்கிற மாவை ஒரு தட்டு போட்டு மூடி ஓரம் எடுத்து வச்சுருங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு வடைக்கை எடுத்துகிட்டு அதில் இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்தோம்னா ரொம்ப ஈஸியாக முறுக்கு வந்து நமக்கு கிடச்சிடும். பாருங்கள், புளியை எந்த அளவுக்கு வந்து ஈஸியாக வந்திருக்குன்னு. முறுக்கு குழாயில் செய்கிறத விட இதில் செய்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எண்ணெய் வந்து சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக விட்டு பாருங்கள், வந்து டக்குன்னு மேலே வரணும் மாவு. அந்த அளவுக்கு சூடானதுக்கப்புறமா ஒவ்வொரு முறுக்காக அந்த மாதிரி புழிஞ்சு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இன்னொரு டைம் நான் வந்து புழிஞ்சு காமிக்கிறேன். இந்த மாதிரி புழிஞ்சிட்டு ஒன்று ஒன்றா வந்து நம்ம எண்ணெயில் சேர்த்துக்கலாம். அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நம்ம எத்தனை முறுக்கு தேவையோ அது வந்து புழிஞ்சி ஆயிலில் சேர்த்ததுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒன்று ஒன்றா திருப்பி விட்டு வேக வச்சுக்கோங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு போட்டது வந்து வெந்து வந்துடுச்சு. இப்போ வந்து வெளியே எடுத்துடலாம். இப்போ இந்த முறுக்கை வந்து ஒரு தட்டில் சேர்த்துக்கோங்க. இதே மாதிரி மீதம் இருக்கிற மாவையும் முறுக்காக பிழிஞ்சி நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. இந்த முறுக்கோட நிறம் வந்து ரொம்ப மாறாது. ஏன்னா உளுந்து சேர்த்துருக்கிறதுனால லைட்டாக ஒயிட் கலர்லேயே தான் இருக்கும். உளுந்து சேர்த்துருக்கிறதுனால நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். வழக்கமாக செய்கிற முறுக்கை விட இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.